Mercury நேயர்கள் அனைவருக்கும் என்னோட இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நான் யாரோ இன்டர்வியூ பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் யுவராஜ் அண்ட் சுஷ்மிதா. என்னங்க கண்டுபிடிக்க முடியல? மேபி நான் எப்படி சொன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியும். பைக் கப்பிள்.
யாருன்னா தொட்டா கூட எனக்கு கோவம் வரும்.
இப்போ வண்டினா ஸ்க்ராட்ச் கிச்சு விழுங்க இப்படி எவனா திரும்ப தானே செய்வான். திருவிழாவில் ஒரு பார்க்கிங் நிற்கிறேன், அப்படி ஒருத்தன் ஆசையாக ரெண்டு திருப்பு வாங்கிதான் இப்படி பிரேக்கை பிடிக்கிறது தான்.
சார் சார் அப்படிலாம் பண்ணக்கூடாது சார். சார் அதுக்கு ஒரு உயிர் இருக்கு சார், அப்படிலாம் ட்ரீட் பண்ண முடியாது நீங்க சார்.
இங்கே உயிர் இருக்குது, ஒன்றுமே சொல்ல மாட்டேன்.
பயங்கரமா இருக்கு, ஏதோ ஃபாரின் ரேஞ்சுக்கு இருக்கு எனக்கு இங்க இருந்து பாக்குறதுக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இது வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசி யமஹா. இது வந்து விஆர் ரிட்டையர் ஆனப்போ நாங்கள் வாங்கினது. மான்ஸ்டர் அவருக்கு ஸ்பெஷல் எடிஷனாக விட்டது. வேலண்டினா ரோசி ரிட்டையர் ஆன டைமில் வாங்கினது. அதுக்கப்புறம் சரி சூப்பர் பைக் வேணும்னு சொல்லிட்டு சூப்பர் பைக் எதுவும் சென்னையில் வாங்கியிருந்தோம். எனக்கு வந்து பர்பிள் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ பைக்கை wrap பண்ணலாம்னு நினைக்கும் போது எனக்கு இல்லை அதெல்லாம் வேண்டாம், இந்த கலர்லேயே அதோட ஒரிஜினாலிட்டியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். சரின்னு சொல்லிட்டு இந்த இந்த பைக் லான்ச் ஆகும்போது ஃபுல்லாக பர்பிள் ஷேடில் அந்த ஆடெல்லாம் போயிட்டு இருக்கவே இவங்க புக் பண்ணிட்டாங்க.
பர்பிள் கலர் பைக் வாங்கினேன்.
ஆக்சுவலி மூணுமே எனக்கு இவங்க கிஃப்ட் பண்ணாதான், எனக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ண பைக் தான் மூணுமே.
என்னங்க சொல்றீங்க? மூணு பைக் யாராவது கிஃப்ட் பண்ண முடியுமா என்ன?
ஆமாம், இது மட்டும் தான் புக்கிங் நான் கூட போனது. அதுவும் புக்கிங்குமே சர்ப்ரைஸாக தான் கூட்டிகிட்டு போய் இது பண்ணாங்க. ஸோ மூணு பைக்குமே ஆஃப்டர் மேரேஜ் எனக்கு கிஃப்ட் பண்ணது தான்.
என்ன சார் பண்றீங்க மூணு பைக் கிஃப்ட் பண்ற அளவுக்கு நீங்க?
ஏன்னா உங்களுக்கு பைக் ரொம்ப பிடிக்கும், அதனால கிஃப்ட் பண்ணேன்.
ஆ, உங்க ப்ரொஃபஷன் நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
நான் லைஃப் ஸ்டைல் கோச்சாக இருக்கேன்.
லைஃப் ஸ்டைல் கோச்சா?
நான் டாக்டர்.
ஓ, டென்டிஸ்டா இருக்கீங்க, right?
ஆ yeah dentist.
ஓ, உங்களுக்கு லவ் ஸ்டோரி இருக்கா இல்ல arrange marriage?
Like arrange marriage.
arrange marriage தான். அரேஞ்ச் மேரேஜ்.
அரேஞ்ச் மேரேஜ்ல இவ்ளோ கிஃப்ட் பண்ணுவாங்களா?
ஏன் மேரேஜ்?
எது வந்தாலும் மேரேஜ் இல்லை, கடைசியில் ஒன்றா
ஆ மேரேஜ் தானே,
ஓ பரவாயில்ல.
தானே இருக்க போகிறோம். அதனால
ஒய்ஃப் பண்ணலாம்ல.
சரி, எல்லா குந்தவிஸும் அப்போ ஹாப்பியா இருக்கலாம். ஒரு நல்ல கௌதம் நம்மளுக்கும் கிடைப்பாங்க. யா ரைட். மூணு கிஃப்ட்க்கும் பண்ணியிருக்கீங்க. இதுக்கப்புறம் ஃபியூச்சர் பிளான்ஸ் ஏதாவது இருக்கா கிஃப்ட் பண்ண?
ஆ இருக்கு இருக்கு இருக்கு. இன்னும் பைக்ஸ் தான்.
என்ன சார் இன்னும் பைக்ஸ் அவ்வளோ கிரேஸா நீங்க பைக்ல?
எனக்கு கார் சுத்தமாக பிடிக்காது. கா ஆமாம்,
ஏன் அப்படி? சின்ன வயசு ஏதாவது கனெக்ஷன் ஏதாவது இருக்கா பைக்ஸ் மேல?
அதான் அப்பா கூட ஸ்கூலுக்கு போய் போய் அவர் ரைட் பண்ணுறதெல்லாம் எனக்கு அப்போவே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அப்படியே ரொம்ப இதாகிட்டு நம்மளும் ஓட்டினா சூ பைக் தான் ஓட்டணும் அப்படின்ட்டு. சூப்பர் பைக் சவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம அப்போ கேட்போம்ல, எங்கன்னா இப்போ நிறைய பேர் வச்சுருக்காங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எங்கன்னா எப்போனா ரேராக கேட்போம் ஸ்வைன்னு போகிறதெல்லாம். ஸோ அதெல்லாம் அப்போ ரொம்ப பிடிக்கும். நம்மளும் ஒரு நாள் இந்த மாதிரி பைக்கில் போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதுக்கப்புறம் கியர் பைக் நான் கா இன்டர்ன் அப்போவே வாங்கலாம்னு நினச்சேன் காலேஜ் முடிக்கும் போது. அப்போ அண்ணா அப்ராட்ல இருந்ததுனால சரி யாருமே இல்லை சப்போர்ட்க்கு, வீட்டுக்குள்ளே பார்க் பண்ணுறது இல்லை உனக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நார்மல் ஸ்கூட்டியே வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா சரி மேரேஜ் அப்போ இவங்க எனக்கு என்கேஜ்மெண்ட்டில் கிஃப்ட் கொடுத்த பைக் தான் இது.
ஓ,
அதுக்கப்புறம் இது பர்த்டேக்கு கொடுத்துருந்தாங்க.
என்கேஜ்மெண்ட் அப்போ சர்ப்ரைஸ் அது.
அடுத்து உங்க
ஸோ அப்படி
இது பர்த்டே.
பர்த்டே ஆனிவர்சரி ஏதாவது வரப்போதா?
இப்போ அடுத்து என் பர்த்டே.
அடுத்து இன்டர்வியூல இன்னும் ரெண்டு பைக்ஸ் பார்க்கலாமா இல்ல இது ஒரு மேனுஃபே ஓ ஓகே.
நீங்க நாளைக்கு வந்தாலே இன்னொரு பைக் பார்க்கலாம். நீங்க ஏன் அடுத்த இன்டர்வியூ போறீங்க?
Yeah, one more bike is on the way.
என்ன என்ன bike,
அந்த
N S four hundred.
என்ன ரேஞ்ச் அது?
அது actually the best price they are giving. Two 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 point three five வருது. ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் சிசி பைக் அவ்வளோ கம்மியாக எப்படி தருவாங்க? நாங்கள் அந்த ஒரு ஐப்பில் தான் பைக்கை போய் ட்ரை பண்ணோம். So I think we are getting it.
actually அது ஆமாம், அந்த சிசியில் வந்து ஒரு நல்ல பைக் வந்து அந்த ரேட்டில் இருந்துச்சு. சர்ச் பண்ணோம், பிடிச்சிருந்துச்சு.
நம்ம அப்போ அந்த பல்சர் ஃபேன்லாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, I think இந்த பைக் அதை ரீப்ளேஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
பொல்லாதவன்.
ஸோ நம்மளும் அந்த பொல்லாதவன் எஃபெக்ட் கொடுக்கலான்னு இந்த பைக்கை வாங்கியிருக்கேன், பார்க்கலாம் எப்படி இருக்கு.
ஓகே.
பட் எல்லாமே
நீங்கள் நாளைக்கு வேணா வந்திருக்கலாம். வந்திருந்தீங்கன்னா அந்த பைக் இன்னும் இந்த சைடில் ஒரு பைக் இப்படி நிறுத்திருக்கலாம்.
இன்னும் அது அப்ரூவல் கொடுக்கல. So we are waiting for that.
ah oh Okay.
But அதுக்கு முன்னாடி நாங்கள் அன்பாக்ஸ்லாம் பண்ணி அது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்தேன். தமிழ்நாடு எல்லா ஊர்லேயும் போட்டுட்டு இருக்காங்க, ஏன்டா எப்போ பாரு ஒரு பைக்கை தமிழ்நாட்டில் கொடுக்க மாட்டோம் லேட் பண்றீங்க.
ஆ நாங்கள் தான் ஆக்சுவலி அதே மாதிரி இது மான்ஸ்டர் வெர்ஷன் வரும்போது இதுதான் ஃபர்ஸ்ட் பைக். தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் பைக் இதுதான். ரொம்ப புஷ் பண்ணி மேனேஜர் புஷ் பண்ணி எடுத்தோம்
நாங்கள் போடுறதுனால எல்லாரும் காமெடியாக சும்மா ஃபர்ஸ்ட் பைக் ஃபர்ஸ்ட் பைக் போடுறீங்கன்னுவாங்க. பட் எங்களுக்கு அந்த ஒரு கிரேஸ் இருக்கு.
நினைப்பாங்க. ஆமாம், ஃபர்ஸ்ட் பைக் எடுக்கணுன்ட்டு எனக்கு ஏதாச்சும் ஒரு பைக் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் பைக் எடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம்.
அந்த நாங்கள் இதுவுமே கூட Tamil Nadu first bike.
First bike
So வந்தோடனே அந்த லா கீழே இறக்கும் போதே என் பைக்காக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அவர்கிட்ட கெஞ்சி இல்லை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டு வாங்கியிருந்தோம்.
என்னைக்காவது விஐபி தனுஷ் மாதிரி சாரி கேட்டிருக்கீங்களா இல்ல thanks ஏதாவது உங்க பைக் கூட பேசியிருக்கீங்களா?
நான் எப்பவுமே நான் நார்மலாகவே பைக் கூட பேசுவேன். அதனால ஸோ எதுவாக இருந்தாலும் நான் பேசி டக்குன்னு இடிச்சிட்டா கூட சாரி சொல்லிட்டு நான் போயிட்டு.
ஓ
ஸோ அதெல்லாம் நார்மலாகவே இருக்கும். நார்மல் கான்வர்சேஷன் நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன்.
நார்மலாக bikers எல்லாருமே பேசுவாங்க பைக்ஸோட.
ஓகே.
இவங்க கொஞ்சம் அதிகமாக பேசுவாங்க.
இந்த ஃபேவரட் பைக்ஸோட ஏதாவது லாங்கா நான் கேக்குறது.
லாங்காக இன்னும் போகல,
இன்னும் போகல,
ஓ
தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் போயிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் தான் பாப்பா இருக்கிறதுனால நாங்கள் இன்னும்
பாப்பா இருக்கிறதால எங்கேயும் போக
ஓகே ஓகே.
போகல, அவளுக்கு ஒன்
முடியல.
ஆ
அண்ட் ஹாஃப்னால. ஸோ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா இது அப்படியே அம்மா கிட்ட கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடலான்ட்டு பிளான்ல இருக்கோம். ஸோ ஒரு சிக்ஸ் மந்த் ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
வீட்ல எப்படி சப்போர்ட் பண்றாங்க? லைக் ஒரு எப்பவுமே ஒரு professional life and personal life இருக்கும். இது ஒரு மாதிரி நம்ம லைக் டிஸ்லைக்ல.
அடுத்தவங்க டிஸ்லைக் பண்ணாலும் நம்மளுக்கு லைக் இல்லை, அதனால நம்ம எதுக்கு பார்க்கணும், எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள்
ஓகே. Oh
இல்லை ஜென்ரலாகவே அவங்க என்ன பண்ண நான் என்ன பண்ணாலும் அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ண தப்புனா சொல்லுவாங்க.
பண்ணுறோம்.
பட் இது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு கிடையாது.
ஆ பைக் தானே, பைக் வாங்குறது தப்பா?
இல்லை எனக்கு பிடிச்சிருக்கு.
but spending so much on one திங்ல
அப்படி இல்லை, இல்லை நம்ம சந்தோஷத்துக்காண்டி தானே மணி சேர்ப்போம். நம்ம எதுக்கு அப்புறம் சம்பாதிக்கிறோம்?
நிறைய பேர் ட்ரிப்ஸ்லயே ஃபைவ் லேக்லாம் செலவு பண்றாங்க.
ஆ இது இது சும்மா தான் இதெல்லாம்.
நாங்க ட்ரிப்ஸ் போறதே கிடையாது. நாங்க ஃபுல்லா பைக்ல செலவு பண்ணிட்டோம்.
எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணிருப்பீங்க பைக்கு தாண்டி இந்த ஸ்டிக்கர் பண்றது அந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ரா திங்ஸ்லாம்
நாங்க
ஆக்சுவலி
இருக்கும்ல?
ஸ்டிக்கர்ஸ்லாம் எதுவுமே
பைக் வாங்குறது கூட கம்மியான ரேட்டு தான். அதை மெயின்டைன்
ஆ
அதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் தான் ரொம்பவே அதிகம்.
பண்ணுறது சான்ஸே இல்லை, ரொம்ப காசு ஆகுது,
கீழே விழுந்தா அடி, பைக்குக்கு அடி, பைக்கு எதுவும் ஸ்க்ராட்ச் ஆகும் அப்படிதான் வருது எனக்கு.
அடிபட்டாதான் வருது உங்களுக்கு. அது ஒரு பேபி மாதிரி நீங்க ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அடிபட்டா.
அதான் கீழே விழுந்தா ஸ்க்ராட்ச் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடெக்ஷன் அதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா பிபிஎஃப் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போகும்போது பைக்
ஆ ஆ
காஸ்ட் அதிகமாகும்.
வாங்கினதோட இந்த காஸ்ட் தான் அதிகம் அதிகமாக வந்துட்டு இருக்கும்.
நம்ம ஒரு பிளான் பண்ணி பைக் வாங்கும்போது எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபைவ் லேக்ஸ் வச்சுக்கிறது நல்லது.
ஓ எக்ஸ்ட்ராவாவே ஃபைவ் லேக்ஸ் சூப்பர்.
ஸோ நம்ம
இந்த மாதிரி பைக்ஸ்க்கு வாங்கணும்னா
இல்லை ஆக்சசரிஸ்னு போயிட்டாலே அவ்வளோ வந்துடும்.
ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்,
நாங்கள் மிரர் எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் ஒரு ஒரு கொஞ்சம் நாங்கள் பிக் பண்ணி பிக் பண்ணி எடுத்தது.
கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்.
இங்கே வாங்காமல் கொஞ்சம் அப்ராட்ஸில் தேடி தேடி வரவங்க கிட்ட கொஞ்சம் கெஞ்சி ப்ளீஸ் எப்படின்னா எடுத்துகிட்டு வந்துருங்க எங்களுக்காக அப்படின்னு சொல்லி நாங்கள் ஹெல்மெட்ஸ் கூட அப்ராட் யூஎஸ்ல இருந்தால் வர வச்சோம்.
நான் கேள்விப்பட்டேன் உங்க ஹெல்மெட்ல பாட்டு கேட்கும்னு சொல்லிட்டு.
ஸோ
என்ன சார் ஹெட்ஃபோன் வாங்கி போட்டுக்கலாம், அது என்ன அவ்வளோ ஒரு கிரேஸ் ஹெல்மெட்டோட?
லைக்
அது ஒரு பயங்கர ஃபீல் தான்ல.
இல்லை, இன்டர்காம் கனெக்ட் பண்ணியிருக்கோம்.
இது இன்டர்காம் உள்ளேயே வரும். எல்லா
ஸோ நம்
ஓ
வண்டிக்குமே எல்லா ஹெல்மெட்ஸ்லையும் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா வெளியே வரும். இது வந்து இன்பில்டு, உள்ளேயே இருக்கும், வெளியே யாருக்குமே தெரியாது.
இதில் மட்டும் இன்பில்டாக இருக்கு. ஸோ நீங்கள் உள்ளே அப்படியே பேசிக்கலாம். ஃபோன் பேசுகிறதா இருந்தாலும் இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, இங்கே செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ உள்ளே இங்கே தொட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பீக்கர்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். அந்த இயர் இது
உள்ள ஸ்பீக்கர்ஸ் இருக்கும், மைக் இருக்கும், எல்லா இன்டர்காம், எல்லாம் நார்மல் இன்டர்காம் தான்.
எல்லாமே இருக்கும். அதுலேயே இன்டர்காம் எல்லா பைக்ஸ்லேயும் இருக்குது.
இந்த ஹெல்மெட்ஸ்ல என்னன்னா பின்னாடி இருக்கும்.
அதான் இதில் உள்ள அப்படியே
ஓகே. டெஸ்டினேஷன் ஏதாவது இதை வச்சு இப்போதைக்கு யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
எல்லாருமே போகிற ஒரு இடம் தான்
ஆ
பிளான் பண்ணி வச்சுட்டோம்
லடக்.
லடாக் போகணும்.
லடாக் போகலான்ட்டு
ஓகே.
மேரேஜ் பண்ண உடனேவே நாங்கள் போகணுன்ட்டு ஆசை.
பிளான் பண்ணோம். அதுக்குள்ளே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போட்டதால போக முடியல. அப்புறம் பாப்பா
ஸோ கன்சீவ் ஆனதுலேருந்து பிளான் ட்ராப் ஆயிடுச்சு, அதனால தான் போக முடியல. இல்லைன்னா நாங்கள் அப்பவே போயிருப்போம். ஸோ இப்போ அதனால தான் பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு டைம் தேவை, பாப்பா கொஞ்சம் க்ரோ ஆகிற வரைக்கும். ஸோ
பாப்பா வச்சுருக்கோங்கல்ல, அதனால போகாமல் இருக்கோம். பாப்பா கொஞ்சம் பெருசாகிட்டாங்கன்னா ஈஸியாக வெளியே போவோம், ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
அவளுமே கூட வந்துருவான்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இருக்கு. ஸோ அதுமாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம், கிட்ட வச்சு பண்ணுறது சேஃபா இல்லை அவளுக்கு எதனா எதனா வந்து அரேஞ்ச் பண்ணலாமா அந்த மாதிரிலாம் பிளான் போட்டுட்டு இருக்கோம். அப்படி இல்லைன்னா நீ கார்ல வா, நாங்கள் பைக்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் போட்டிருக்கோம்.
Would you go on a spontaneous trip without planning? ஏதாவது போயிருக்கீங்களா?
ஏன் அது எப்பவுமே நடக்கிறதா.
நைட் தூங்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு இவங்களை எழுப்பிட்டு பெசன்ட் நகர் போகலாம்.
ஆ
எதுக்குன்னா காஃபி குடிக்க, ஜஸ்ட் காஃபி மட்டும் குடிக்க.
ஆ இதுதான் இதுதான் கேட்டேன். ஆ
லைக் பாண்டி போகிற வழியில் எங்களுக்கு மேப்ஸ் தாண்டினோடனே ஒரு ஸ்பாட் இருக்கு,
ஆ
ஒரு ஸ்பாட் தெரியும்.
ஃபுல்லாக நர்சரியில் ஒரு காஃபி இருக்கும்.
ஆமாம்,
அது ஈவினிங் மேலே எங்களுக்கு அந்த ஸ்பாட் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஆனால் பாண்டிச்சேரி கிட்ட இருக்கு.
ஸோ அங்கே போவோம்.
ஆ
பாண்டிச்சேரி நியர் பாண்டிச்சேரி தான். ஆனால் இங்கேருந்து கிளம்பிடுவோம் காஃபி குடிக்க.
ஒரு டீ ஒரு காஃபிக்காக you will go in bike.
காஃபி தான், வேற எதுவும் சாப்பிடவும் மாட்டோம்.
And we have the time time also. பாப்பா தூங்குறதுக்குள்ள வரணும். ஸோ த்ரீ ஹவர்ஸ் டைமில் we plan something
தூங்குற டைம் இல்லை. இங்கேருந்து ஒரு ஃபோர் ஓ clock கிளம்பிடுவோம். மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் கிளம்பி அங்கே போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துடுவோம். அவ்வளோதான். இதான் ஒரு காஃபி குடிக்க அங்கே போவோம்.
டோட்டலாவே அவ்வளோதான்.
ஆனால் Pondicherry near.
and we go to the places. எனக்கு இங்கேருந்து பானிபூரி கேகே நகரில் சாப்பிட்டா மட்டும் பிடிக்கும்.
ஆ
அதுவும் அது த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் தான் அவர் ஓப்பன் பண்ணுவார் கரெக்டாக கூட.
ஒரு ஆ நாங்கள் இப்போ கூட போய் சாப்பிட்டு வந்தோம்.
அதனால அந்த டைம் கரெக்டாக பார்த்துட்டு அங்கே போயிடுவோம். காஃபினா இந்த ஸ்பாட், பர் இது பீஸானா வேற பெசி.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கடை இருக்கு.
ஓகே, உங்களோட ஃபேவரட் ஸ்பாட்
ஆ
ஆ ஆ பாண்டிச்சேரி இருந்தாலும் போயிடுவோம்.
தூரமா இருந்தாலும் உங்களுக்கு ஃபைன்
பாண்டிச்சேரியில் பெங்களூர் கிட்ட கூட
பெங்களூர்
யூஸ்வலா.
போயிருக்கோம், ஏல்
ஓகே.
பெங்களூர் கிட்ட கூட போயிருந்தோம்.
ஏற்காடு கிட்ட போயிருக்கோம்.
ஆ
அதுதான் பிளேஸ் எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை.
திடீர்னு எந்திரிச்சு இவளை எழுப்புவேன் ஸ்லோவாக, ஏய் எந்திரி போய் காஃபி குடிச்சிட்டு வரலாம், எங்கே போகலாம், அங்கே போகலாம், சரி ஓகே கிளம்பிடுவோம்.
எங்களுக்கு இப்போ எப்படின்னா பாப்பா தூங்கிட்டான்னா டக்குன்னு எங்கன்னா கிளம்பிடுவோம். அது நைட் டைம் பார்க்கவே மாட்டோம். டுவெல் ஓ கிளாக்கா ஸோ அப்படி. இப்போ கூட ரீசெண்டாக பைக் அப்படி தான் அன்பாக்ஸ் பண்ண ஒன் ஓ கிளாக் இல்லை நாங்கள் வரோம் அப்படி சொல்லி ஒன் ஓ கிளாக் கிளம்பி போயிட்டோம்.
மார்னிங் மோஸ்ட்லி எந்திரிக்க மாட்டோம்.
நாங்கள்
ஒன் ஓ கிளாக் அன்பாக்சிங் பண்ணி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. One o'clock night one o'clock
Bajaj புதுசாக N S four hundred launch பண்ணியிருந்தாங்க, கிங்ஸ் மோட்டார்.
ஆ ஓகே.
ஸோ கேட்டிருந்தாங்க, நாங்கள் நான் வரோம்னு சொல்லிட்டு அப்போ தான் twelve thirty twelve forty five கிளம்பி நாங்கள் போயிட்டோம்.
அதோட bike வந்துருச்சு அப்படின்னாங்க. எத்தனை மணிக்கு வேணும்னா one o'clock one o'clock எங்களுக்கு பரவாயில்ல அப்படி சொன்னோம். அப்புறம் ஒன் ஓ கிளாக் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி நாங்களே பேட்டரிஸ் எல்லாம் போட்டு நாங்களே எல்லாமே பண்ணோம். வண்டி இறங்குச்சுல, அதை மேலேருந்து இறக்குனது கூட இவங்க தான் இறக்குனாங்க.
ஸோ எல்லாமே எங்கள் ஸ்பாட் எப்போ என்ன தோணுதோ அதை டக்குன்னு, அதுவும் பைக்காக இருந்தால் ஓடிடுறது.
எப்படி கத்துக்கிட்டீங்க இதெல்லாம்? ஸோ மெயின்டைன் பிடிச்சது வேற, பட் அதை மெயின்டைன் பண்றது is different. நீங்க எப்படி மெயின்டைன் பண்றீங்க அதை?
யா யா லைக் ஒன்று ஒரு ஒரு விஷயமும் நான் சில விஷயம்லாம் யூடியூப் பார்த்து தான் கற்றுட்டேன்.
ஆக்சுவலி இந்த பைக்கில் எல்லாருமே சூப்பர் பைக்ஸ்னு எடுத்தாலே மோஸ்ட்லி வந்து எல்லாரும் வெளியே தான் பண்ணி பார்த்துருக்கேன். இது வரைக்கும் சூப்பர் பைக் ஓனர்ஸ் வேறு எதுவும் நான் போட்டு வீடியோஸும் பார்க்கல செ சென்னையில் தமிழ்நாட்டில்.
நாங்கள் வந்து நான் நான் வந்து நான் தான் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படி.
ஆனால் இவங்க தான் எல்லாமே போட்டாங்க. எல்லாமே இன்ஜின் கார்டும் இவங்க தான் போட்டாங்க, இதுவும் இவங்க தான் போட்டாங்க, இதுவும் இவங்க தான் போட்டாங்க, எக்ஸாஸ்டே இவங்க தான் போட்டாங்க.
எக்ஸாஸ்ட் கூட நான் தான் நான் எக்ஸாஸ்ட் எனக்கு போடணுன்ட்டு ரொம்ப நாளாக ஆசை.
நாளைக்கு நம்ம ஒரு புது மேனுஃபேக்சர் கடையை வச்சிடலாம், ஃபுல்லா மேனுஃபேக்சரிங்ல இறங்கிடலாம்.
இல்லை, நம்ம பைக்ஸ் நம்ம பேசிக்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நல்லது இல்லை.
ஆ ஆ
சின்ன வீட்டில் வேலைன்னா நம்ம பார்த்துக்கிறோம், அப்போ இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம பண்ணிக்கலாம்ல அப்படின்னு.
அவங்களுக்கு இது ஒரு வீடு, இது ஒரு குழந்தை.
பைக் பிடிச்சா மட்டும் போத்தாது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது இன்னும் நல்லது.
ஓ, எப்படி ஒரு கிளிக் இருக்கும்ல, மண்டே ஆனா ஒரு டென்டிஸ்ட், சாட்டர்டே சண்டேல ஒரு rider. How do you feel that?
Saturday night நாங்கள் அப்படியே மாறிடுவோம். Saturday evening six o'clock ஆச்சுன்னா ஐயோ நாளைக்கு ரைடு போகணும், எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு பெட்ரோல் ஃபியூ எல்லாம் போட்டுட்டு வண்டி ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு அதுக்கு தேவையான ஜாக்கெட்ஸ் ஹெல்மெட்ஸ் எல்லாமே செட் பண்ணிட்டு
Sunday கம்ப்ளீட்டா அரேஞ்ச் பண்ணி முன்னாடியே வாஷ்லாம் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சிருவோம். சண்டே நைட்ஸ் எடுத்து வச்சிருவோம். ஏன்னா மார்னிங் எந்திரிச்ச உடனே டக்குன்னு கிளம்பிடுவோம்.
நாங்கள் ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிளம்பிடுவோம்.
ஃபோர் ஓ கிளாக் கிளம்பிடுவோம் வீட்டுல இருந்து.
ஸோ ரைட்க்கு. ஸோ அதனால கடகடன்னு சாட்டர்டே நைட் எல்லாம் பார்ட்டிக்கு போக ரெடியாக இருந்தாங்கன்னா நாங்கள் இதுதான் எங்களுக்கு வேலை. ஆமாம்,
நாங்கள் ரைடுக்கு போய் ரெடி ஆகிட்டு இருப்போம். எல்லாம் எடுத்து வெளியே வச்சிருவோம், க்ளீனாக தொடச்சி வச்சிருவோம். வண்டி காலைல ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு அப்படியே வண்டி மட்டும் எடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
Who's a better cook between you two?
actually both cooks equally. நான் சில டிஷ் நல்லா பண்ணா he also cooks equally.
நான் தான் நல்லா பண்ணுவேன். மோஸ்ட்லி எனக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் நானே செஞ்சுப்பேன், இவங்களும் செய்ய விட மாட்டேன். எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, இன்னைக்கு இது சாப்பிடணும் அப்படின்னா கேட்கல மாட்டேன். யா வீட்லேயும் சரி, எங்கேயும் யார்கிட்டையும் கேட்க மாட்டேன். எனக்கு பிடிச்சதை நானே செஞ்சு சாப்பிட்ருவேன். ஹோட்டலும் போக மாட்டேன். தெரியலனா கூட யூடியூப் பார்த்தாச்சும் கற்றுக்கிட்டு அதை செஞ்சு சாப்பிட்ருவேன்.
He cooks well.
ஆனால் நல்லா இருக்கும்.
இது ரைடிங்காக கத்துக்கிட்டீங்களா ஒரு it's it's a hobby பேசிக்கா?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிடணும். அதை சொன்னால் சில பேர் செய்ய மாட்டாங்க.
ஓகே, ஆ ஆ
அதனால நான் செஞ்சு சாப்பிட்டுப்பேன்.
ஓகே, அவர் ஒரு
அதனால எனக்கு
We explore foods.
pre பிளான்டா இருக்காரு.
நாங்க அப்பதான் நான் எங்க ரெசிபியை போட்டு நாங்களே ரெண்டு பேரும் எதனா ஒன்று பண்ணி சாப்பிட
ஓகே
நாங்களே செஞ்சு சாப்பிடுவோம்.
வேண்டியதான்.
ஆனால் எல்லாமே செம நல்ல டேஸ்ட் இருக்கும்.
ஓகே,
அது எப்படி வரும்லாம் தெரியாது, ஆனா வந்துடும்.
டேஸ்டா இருக்கும்.
ஆனால் டேஸ்டாக வரும்,
அந்த ரெசிபி நீங்க திருப்பி கேட்டீங்கன்னா எங்களுக்கு தெரியாது.
தெரியாது, ஆனால் நல்லா இருக்கும்.
நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல நீங்க உங்களை எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? Your family, your riding, your vacation எல்லாம் ஆன் டுகெதர்.
டு பி மோஸ்ட் ஹாப்பியா இருக்கணும்ன்ட்டு
நான் வச்சிருக்கேன். ஆனால் நான் எனக்கு நான் சொல்ல ஆ ஹாப்பியா ஹாப்பியா ரொம்ப
ஒரு ஃப்ளோ சும்மா இது மட்டும். ஓ
யார் பார்த்தாலும் ஓகே It means happiness அப்படின்ட்டு அந்த மாதிரி.
ஆ அப்படி. ஆக்சுவலி நீங்களும் பார்த்தாலும் நினச்சிக்கோ, அன்னைக்கு நான் அங்கே போய் இருந்தேன் அவங்க அப்படின்ற மாதிரி இருப்பேன்.
ஓகே, நெக்ஸ்ட் இன்டர்வியூ பண்ணும்போது கேட்டுக்கிறேன், அடுத்த அஞ்சு வருஷத்துல என்ன
ஆ கண்டிப்பா.
We don't, நாங்க எதுவுமே பிளான் பண்ண மாட்டோம்.
பண்ணீங்கன்னு.
பிளான்டே கிடையாது எதுவுமே.
பட் எங்களுக்கு எங்ககிட்ட இருக்கிறத வச்சு நாங்க ஹாப்பியா இருக்கோம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா பில்ட் பண்ணி ஒரு ஒரு ஹாப்பி எம்பையர் பில்ட் பண்ணோம், ஒரு
ஆமாம்,
ஏதாவது ஓ one sorry and one thanks to your husband, your wife, மாறி மாறி சொல்லிக்கலாம்.
ஸ்ட்ராங்கா அப்படி இருக்கிறோம்.
Thanks தான் சொல்லுவேன்.
ஆ
ஆனால் எதுக்கு
For what?
நான் அடிபட்டு இருந்தேன்ல, அப்போ ஆக்சுவலி நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அது நிறைய வைரல் கூட ஆச்சு. நிறைய அந்த வீடியோஸில் பயங்கர வைரல் ஆகி நிறைய பேர் வச்சு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பர்சனல் மெசேஜாக இருக்கட்டும், நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஒரு ஒய்ஃப்லாம் எனக்கு இருந்தால் நல்லாயிருக்கும், ஐயோ உங்களுக்கு வந்து ஏஞ்செல்லாம் கிடச்சிட்டாங்க, அப்படி இப்படி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயத்தில் நான் ஒரு பெரிய thanks சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு காலுமே ஃப்ராக்சர் இல்லை, அப்போது உங்களுக்கே தெரியும் ரெண்டு கால் ஃப்ராக்சர்னால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணாங்க, எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணாங்க.
I I I want to say sorry, like நான் சும்மாவே திட்டிகிட்டே இருப்பேன்.
Okay.
I am such a short temper. But
Every woman spirals,
இவ்வளோ இவ்வளோ short temper
no, I am so short temper.
that's different. Okay.
Like எங்கே என்ன எந்த பிளேஸ்ல இருக்கேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அங்கேயே கத்திடுவா.
என் கூட யார் க்ளோஸோ நான் அவங்கள தான் திட்டுவேன். எல்லார்கிட்டயும் அப்படி கிடையாது. இவங்க பார்த்தாலே நான் திட்டிகிட்டே தான், எல்லாத்துக்கும் கத்துவேன், எல்லாத்துக்கும் திட்டுவேன். I think for ரெண்டுத்துக்குமே அதான் thanks சொல்லணும். Thanks and sorry for both, for handling me for the அதுக்கு thanks, and me shouting him like that அதுக்கு ஒரு சாரி.
கோபிநாத் சாரே டச் பண்ணக்கூடாது ஏதோ சொல்லியிருந்தீங்களே, அது என்ன?
அது யாரா இருந்தாலும் நான் சொல்லியிருப்பேன். ஈவன் யுவியா இருந்தாலும் நான் திட்டியிருப்பேன், அடிச்சிட்டு இருப்பேன் நானு.
நான்லாம் அடி வாங்கியிருப்பேன், நீங்க வேற. அப்படியே ஒரு கிக்கு தான் மிரர்ல அந்த மாதிரி பண்ணா.
அது கோபிநாத் சார்னால தப்பிச்சாரு, இல்லைன்னா நான் கண்டிப்பா like I would have been harsh.
Okay.
Because நீங்க நார்மலா உங்களை உங்களை யாருன்னா இடிச்சாலே நம்மளுக்கு கோவம் வரும், இல்லை உங்க மொபைல் எடுத்தாலே கோவம் வரும். எதனா ஒரு பொருள் உங்களோட ஃபேவரட் பொருள் யாருன்னா வந்து எடுத்தா நம்ம பர்ஸ்ட் ஆகிறதா ஓகே அப்படின்னு.
அவர் மிரர்ல தானங்க தள்ளாரு.
மிரர் தள்ளினாரு, இங்கெல்லாம் இது பண்ணாரு, ஸ்கிராச் பண்ண மாதிரி
She is complaining, அவங்களால அதை டாலரேட்டே பண்ண முடியல.
அந்த டயர் போட்டு இடிச்சது, அதெல்லாம் வாஸ் லைக் ஏன் பண்ணணும், ரீசனே இல்லாம பண்றாருல. If my bike does something to him okay, அதுதான் விளையாட்டுக்காக பண்ணதுனால I didn't take it I didn't take I I took it light.
actually our சும்மா இவங்கள, ஆனா ஆக்சுவலி நல்லா தான் இருந்துச்சு, நான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஸோ அதனால I took it light. If வேற யாருன்னா பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டு இருப்பேன்.
நான் எங்கேயா மிரரை தட்டிட்டா லைட்டா இடிச்சிட்டா கூட மிரர் அப்படின்னுவா.